Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இசை சார்ந்த ஒரு எபிசோடாக தான் இருக்க போகுது. காரணம் நம்ம கூட வந்து கலைமுகன் சார் அவர்கள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ ஹாய், என் கூட யாரோ குட்டியா உட்காந்துட்டு இருக்காங்க. ஹலோ, எங்கடா பாக்குற? ஓய் ஹாய் ஹாய், உன் பேர் என்ன? நான் அவாய்ட் பண்ணிட்டாங்க.
தம்பி பாருங்க, ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சேன். உலகம் எனது கைகளிலே, உருளும் பணமும் பைகளிலே, சோதித்து
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து உங்களுடைய இன்னொரு ஹாஃபா உட்காந்துன்னு இருக்காங்க.
பார்த்தா நானே ராஜா.
அவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுக்காக ஒரு கவிதையோட ஆரம்பிச்சிடலாமே. அவங்க வெக்கப்படுறாங்க.
அவங்க பேர் ஜீவிதா.
ஓகே,
அதுவே கவிதை தான்.
Oh my goodness. ஓகேவா மேம்? ஆ
ஓகே. என்னோட சொந்த தாய் மாமா பிள்ளை தான் இவங்க. நான் அவங்களோட அத்தை பொண்ணு. சின்ன வயசுலேருந்து வந்து சொல்லி வச்சுட்டு இவங்களுக்கு இவங்கள தான் கட்டணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து அத்தை பொண்ணு இருக்காங்க, இவங்களுக்கு வெளியில் பொண்ணு பார்க்குற மாதிரி கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வேண்டாம், நான் அத்தை பொண்ணை தான் கட்ட போகிறேன், எனக்கு அத்தை பொண்ணை போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கேட்டு கட்டினாங்க. அதுலேருந்து பழகுனது தான்.
அவங்க டுவெல்த்து படிக்க போகும்போதுலேருந்து லவ்.
ஏன் ஸ்பெசிஃபிக்காக டுவெல்த் படிக்க போகும்போது?
நான் அப்போ தான் அவங்கள ரொம்ப அதிகமாக பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சின்ன பசங்களாக இருப்பாங்க,
ஆ
அப்படி வந்தது தான் காதல். ஸ்கூலில் கூட்டு போய் விட்டு வருவோம். அப்படி வரும்போது கொஞ்சம் அப்படியே சரி அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், வெளியே போய் தேடுறத விட அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் நான் தான் ஃபஸ்ட்டு. அதனால சரி முத ஃபஸ்ட்டு கல்யாணம் இந்த மாதிரி நல்லபடியாக பண்ணிக்குவான்.
ஃபர்ஸ்ட் கல்யாணம்.
ஃபஸ்ட்டு பையனை கல்யாணம் பண்ணுறோம், அதை நல்லபடியாக பண்ணுவான் அப்படின்ற மாதிரி கதை எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ நீங்க இப்ப நான் சொல்லும் போதே இன்டர்வியூல சொன்னது இசை சார்ந்த ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு பார்ப்போம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பாட்டே வந்து உங்களோட கவிதைக்கு தான், ஜீவிதா அவங்களுக்கு தான் டெடிகேட் பண்ண போறோம்.
ம் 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 ம்
ஒரு பாட்டோட ஆரம்பிச்சிடலாமே அவங்களுக்குன்னு.
எனக்கு பிடிச்ச பாட்டாக பாட சொல்லுங்க, அவங்கள சொல்ல சொல்லுங்க.
ஆ ஓகே, உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் சொல்லுங்க. ஆ
லவ் பண்ணேன்னு சொல்றாருல, அவர் கரெக்டாக சொல்றாரான்னு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டே, என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டே, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆ ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே, அன்பே இன்பம் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில்.
இந்த பாட்டு தான் அவங்க ரொம்ப பிடிக்கும்.
அவங்க நீ பாடணும்னு அப்படியே வெக்கப்பட்டு குடிச்சிட்டாங்க.
இப்போ அத்தா உங்களுக்காக பாடிட்டாங்க, பதிலுக்கு நீங்க ஏதாச்சும் பாடணும்ல?
ஐயோ வாய்ப்பே இல்லை.
அவங்கள பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மீடியா ஃபீல்ட்ல ஒரு சாங் ஃபீல்ட்ல இருக்கோம்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அவங்க எவ்வளவு சப்போர்ட்டிவ் உங்களுக்கு?
ஆமாம், ஐயா அவ்வளோ சப்போர்ட் பண்ணலன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது.
ஓகே
அப்போவே ஏதாவது மூட்டை முடிச்சு கட்டினு ஏதாவது ஒரு வேலைக்கு பார்த்து போயிட்டு ஃபேமிலி வேறு மாதிரி ரன் பண்ணிட்டு போயிடுவோம். பாட்டை ஹெட்ஃபோனில் கேட்டுகிட்டே அதோட கேட்கறதோட சரின்ட்டு போயிடுவோம். என்கரேஜ் பண்ணாங்க.
ஓகே
அவங்களுக்கு பாடுறதுனால ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு இல்லைன்னா கூட ஒரு நாள் ஃபுல்லாக வாழ்ந்துருவாங்க, பாடாமல் இருக்கவே மாட்டாங்க. சும்மா ஏதோ ப்ரோக்ராம் வாங்கிட்டோம், ப்ரோக்ராம் இருக்குது போகலாம் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. வீட்டில் ப்ராக்டிஸ் இல்லாமல் ப்ரோக்ராம்க்கெலாம் போனதே கிடையாது.
நிறைய பேர் பாராட்டுவாங்க உங்களை, அப்படியே டிஎம்எஸ் மாதிரியே பாடுறீங்க. டிஎம்எஸ் மாதிரியே டிஎம்எஸ் மட்டும் தான் பாட முடியும். நம்ம வந்து அவருடைய தாக்கம் தான், அவர் ஜெராக்ஸ் தான் நம்ம. இருந்தாலும் அந்த பாட்டு இந்த வயசில் இப்போ இவ்வளோ பாட்டு பாடி வச்சுருக்காரு, எல்லாத்துக்கும் பாடியிருக்காரு. சோகம்னா சோகமாக சோகத்தை அப்படியே காட்டுவாங்க, லவ்னா லவ் காட்டுவாங்க, விரக்தினா. அப்போது இப்படி ஒரு மனுஷன் இவ்வளோ இந்த மாதிரியான விஷயம்லாம் பாட முடியும் பாட முடியுன்ற போது அந்த அந்த பாட்டை பாடுறதுனால இன்றைக்கி நான் ஒரு பாட்டு ஒரு அப்டேட் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன்னா எனக்கு வந்து ஸ்ரீலங்காலேருந்து கால் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் ஃபேன்ஸ் வந்து இந்த பழைய பாட்டு மூலமாக நம்மளுக்கு நிறைய ஃபேன்ஸ் கிடச்சிருக்காங்க. அப்ராட்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இதனால தான் வந்தது.
ஓகே, எங்களுக்காக ஏதாச்சும் ஒரு டிஎம்எஸ் பாட்டு பாட முடியுமா?
டிஎம்எஸ்.
நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம் பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. பவளக்கொடியவா சிந்தாமணியவா மணிமேகலையவா மங்கம்மாவே வா, நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு வேணி பொழுதொரு வண்ணம் ஒருவர் மனதிலே ஒருவரடி.
இது ஒரு நல்ல ஒரு லவ் சாங் சார்.
ஆ
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
பாரு.
வேற லெவல். இப்போ எல்லா ஆர்டிஸ்டுக்கும் கண்டிப்பா வந்து ஒரு பிளேபேக் சிங்கர் ஆகணும் அந்த மாதிரி ஆசை இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி இருந்திருக்கா?
ம் ஆ இருந்தது. பாடகர்னாலுமே நம்ம சினிமாவில் பாடணும், நம்ம பாட்டை இன்னொருத்தர் பாடணும் தானே ஆசை இருக்கு இல்லையா?
ம் ம்
அது மாதிரி நிறைய பாடியிருக்கேன், வாய்ப்பு கேட்டு போயிருக்கோம்.
கிடைச்ச வாய்ப்புக்கு நிறைய பாடியிருக்கோம். இன்னும் அது வந்து நம்ம பேட் லக்காக என்ன தெரில, இன்னும் அந்த படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகலை. அதாவது அப்படி அப்படியே மாறி போயிருக்கு.
இப்போ அது ரியாலிட்டி ஷோஸ்லாம் இருக்குல்ல, நீங்க சொன்ன மாதிரி எல்லா சேனலும் ஒரு ஒரு பாட்டுக்குன்னா ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோஸ் இருக்கு, அதுலலாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். சரிகமபால ஒரு ரெண்டு வாட்டி பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு பாடிட்டு அதுதான் அந்த ரெண்டு ரவுண்ட் பாடினேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கலான்ட்டாங்க, சரி வந்துட்டேன். இப்போது இப்போ லேட்டஸ்ட்டாக சூப்பர் சிங்கர் லெவனில் ரெண்டு ஆடிஷன் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒன்று தேர்ட் ஜவுன் ஒன்றும் கூப்பிடல. ஆடிஷன் செகண்ட் ரவுண்டு வரைக்கும் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம நிக்கில் மேத்து வின் பண்ண இருப்பாங்க.
ஓ நைஸ்.
அப்போத்துலேருந்து நாங்கள் ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு தான் இருக்கிறோம். எல்லாம் வந்து காட் கிரேஸ், அது எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது இல்லை.
ம்
நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது எங்கே கிடைக்குமோ அது கடவுளுக்கு தான்.
ஸோ அடுத்து வந்து எஸ்பிபி பற்றி நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்.
எங்களுக்காக நல்ல ஒரு எஸ்பிபி சாங், உங்களுக்கு பிடிச்ச ஒரு பயங்கரமான எஸ்பிபி சாங்.
ம்
ஆ ஆ ஆ மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சும் இல்லையோ, அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவு, கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதெனும் வானம் உண்டோ சொல். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சும் இல்லையோ, அன்பே என் அன்பே.
அது எஸ்பிபி பாட்டு.
Super.
Thank you.
Okay, இப்போ நெக்ஸ்ட் ஒரு கேம் மாதிரி ஒன்று விளாடலாம்.
ம்
ஸோ என்ன பண்ணுவேன், நான் ஒரு ஒரு எமோஷன் சொல்வேன், ஒரு ஜானராக இருக்கட்டும் எமோஷனாக இருக்கட்டும், டக்குன்னு உங்களுக்கு என்ன பாட்டு வருதோ அந்த பாட்டு டக்குன்னு பாடலாம்.
ம் ம்
உங்க நீங்கள் கூட ஹெல்ப் பண்ணலாம் அவருக்கு. Okay ready? First எனக்கு பிடிச்ச ஒரு ஜானர் ஃபோக்.
ஓகே.
ஆமாம்,
ஹே அத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
அப்படி கல்யாணம்.
கல்யாணம்.
பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி, புது சீர் பெறுவாள் வண்ணத்தேனருவி.
இது டிஎம்எஸ் ஐயா பாடின கல்யாண பாட்டு.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது.
இதே பாட்டு எஸ்பிபி சாரை பாடணும்.
மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் நேரம், அண்ணன் விழிகள் கண்ணீர் மழையில் நனைந்தே நான் வாழ்த்தினேன்.
Okay, next breakup.
சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய், கிள்ளுவதை கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய்? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்?
ஆஹா, super, very good.
இது breakup.
Next maestro.
Maestro, இது மேஸ்ட்ரோ சொன்னாலுமே அவர் பாட்டு தான் பாட முடியும்.
எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தேனா பாடுது, விவரம் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. குயிலே பூங்குயிலே புது இசையா போகுதம்மா, கதையா விடுகதையா யாவதில்லையே மனசுதான்.
அன்பு தானே
அன்புதான்.
இது. மேஸ்ட்ரோ. மேஸ்ட்ரோ பற்றி அவர் பார்த்து பாடணும், பாடிட்டே இருக்கலாம்.
ஆ சார், அவரை பத்தி சொல்லுங்க. அவர் வந்து உங்க ஜெனரேஷன்ல உங்களோட இதுல எப்படி இம்பாக்ட் பண்ணியிருக்காரு?
அவரால் தான் இங்கெல்லாம் நிற்கிறோம், இப்படி இதை பற்றிலாம் பாடுறோம், பேசுகிறோம். நம்மளும் அது ஒரு பாமர ம மனுஷன் ஒருத்தன் பாட்டு பாடுறான்னு சொன்னால் அது மேஸ்ட்ரோ அவரால் தான். இளையராஜா சார் இல்லாமல் எனக்கு எந்த மியூசிக்கும் நடக்காது. விரக்தி வந்து ஒரு மனைவி பிரிஞ்சு பாடியிருப்பார் ஒரு சோக அரண்மனை கிளின்ற பாட்டு, அரண்மனை கிளி.
வாங்கி வந்த மல்லிகை பூ சூடிக்கொள்ள அன்பு தாரமில்லே தாரமில்லே, போகையிலும் என்னிடத்தில் சொல்லிக்கொள்ள கூட நேரமில்லே நேரமில்லே. நான் பெற்ற செல்வமே சொந்தம் என்று உன்னை விட்டால் யாரும் இல்லை. அம்மாடி நானும் கண்ணீர் சிந்த கண்ணில் இன்றும் ஈரமில்லை. சோ காயங்கள் காலம் முழுக்க ஆறாதோ, நான் செய்த பாவ கணக்கும் தீராதோ. மகிழும் பூவே எந்தன் மணிமுத்தே, குழலை போலே தீனம் மழலை பேசும் ஈழம் பூங்கொத்தே பூங்கொத்தே, ஒரு சந்தன காட்டுக்குள்ளே.
பாட்டெலாம் கேட்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வரும். ஒரு மனுஷன் உள்ளே போயிட்டு அவனுடைய ஃபீலிங்கை வந்து எப்போ எப்போ நம்ம வெளியே காட்டுறோமோ அதுதான் உண்மையான மியூசிக்.
என்ன பாட்டு கேட்டா என்ன அறியாமலே என் கண்ணுல வந்து இப்படி தாரத்துப்பட்டு தண்ணி வரும்.
ஐயோ, அதான் அதெல்லாம் நிறைய இருக்குங்க, நிறைய பாட்டு. ஒரு நம்ம ஷோவில் கூட பாடிருப்போம், இதோ எந்த தெய்வம்னு ஒரு டிஎம்எஸ் ஐயா பாடியிருப்பார். அந்த பாட்டை கேட்டால் அந்த வந்து கேட்கும் போதே நேற்றைய ஒரு நிகழ்ச்சியில் பாடுற அந்த பாட்டை அது பாடும்போது ஒருத்தவங்க வந்து கையை கையை பிடிச்சிட்டாங்க. ஒரு வயசான அம்மா ஒருத்தவங்க கையை பிடிச்சிட்டு, இந்த பாட்டு என்னோட காலத்துக்கு கூட்டும் போயிட்டேன் நீ, எங்கள் அண்ணன் தம்பி எனக்காக அதை அந்த பாட்டு கேட்குறப்ப நாங்கள் அப்படி ஃபேமிலியாக இருப்போம், அந்த அளவுக்கு பாடி இருக்கிற அதுதான் பெரிய பெருமை. அந்த அந்த மாதிரி பாடி வச்சுருக்காங்க பாட்டு. அந்த பாட்டெலாம் கேட்குறப்ப யாராக இருந்தாலும் சரி, அழுவாதவங்க கூட கண்டிப்பாக அழுது தீரணும், அந்த மாதிரி இருக்கும் பாட்டு.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறார். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலும் மணப்பா, இசை பூங்குயிலின் தேன் குரலில் இருப்பான். அவன் பூவிரியும் சோலையிலும் மணப்பான், இசை பூங்குயிலின் தேன் குரலில் இருப்பான். குளிர் மேகமென தாகத்தையும் தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான்.